ஊரோட ரெண்டாவது நாள் திருவிழா என்னன்னா கிடா வெட்டு, கறி விருந்து, பொங்க வைக்கிறது, வேண்டுதல் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சி நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு தான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சரியான ஜோரில் இருப்பாங்க. நம்ம வீட்டில் சின்னதாக வேண்டுதல், கரும்புல தொட்டி கட்டி தூக்குறதா சின்னதாக ஒரு வேண்டுதல் இருந்தது. வேண்டுதல்லாம் சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. அதே சேம் டைமில் பார்த்தீங்கன்னா கோயிலில் பொங்க வச்சவங்க எல்லாருமே தேங்காய் வாழைப்பழம் வச்சிருப்பாங்க. அந்த அவசியமும் ஒரு சைடு நடந்துட்டு இருக்கும். அந்த அவசியத்தெல்லாம் பண்ணி முடிச்ச உடனே கோயிலுக்கு முன்னாடி கிடா வெட்டுற நிகழ்ச்சி நடைபெறும். பொது கிடா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிடா. அது மட்டும் இல்லாமல் இந்த தடவை கிடாவே கம்மியாக தான் இருக்குன்னு நினச்சேன். பட் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கிடாய்க்கு மேலே இருந்தது. ரொம்ப சிறப்பாக நடந்த நிகழ்ச்சி. பொது கடாலாம் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் சாமியோட அந்த மற்ற கடை எல்லாமே வேண்டுதல் வச்சிருந்தவங்க எல்லாமே சூப்பராக பண்ணி முடிச்சாங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த கறி சோறு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம சின்னதாக சாமி ஒரு சாட்டு எடுக்கலாம் பார்த்தா ரொம்ப அழகாக இருந்தாங்க. சாமி அலங்காரம் பண்ணி மாலையில ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அதுக்கப்புறம் அவசியம் எல்லாமே சூப்பராக முடிஞ்சது. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கடா வெட்டி முடிச்சதுக்கப்புறமே வீட்டுக்கு கிளம்புனாங்க. திருவிழா நடந்து பார்த்தீங்கன்னா அது ரெண்டாம் நாள் கடா வெட்டு கறி வந்து நம்ம ஏரியாவில் அவ்வளோவா கும்பல் இருக்காது. ஆனால் அந்த திருவிழா டைமில் மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையுமே ஆளுங்க இருப்பாங்க. விசேஷமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் கும்பலாக இருக்கும். அது ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கிடா வெட்டு கறி விருந்தில் பார்த்தீங்கன்னா கறி குழம்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக பட்டாசா. அதுக்கப்புறமே நைட்டு தான் சாமியெல்லாம் அலங்காரம் பண்ணி முடிச்சு நைட்டு மாவிளக்கு அளவு போடுறது, என்னென்ன வேண்டுதல் இருக்கோ பால் குடம் எடுக்கிறது, அதுக்கப்புறமே நாக்களவு, இந்த மாதிரி நிறைய விசேஷம் பார்த்தீங்கன்னா நடக்கும். அக்னி சட்டி எடுக்கிறது இந்த மாதிரி நடக்கும். இதெல்லாம் அடுத்த விளாக்ல கண்டினியூவாக பார்க்கலாம். அதோட கண்டினியூவாக அடுத்த பாட்டு வரும், அதையும் பாருங்க மறக்காம.